மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களை திருப்பி அனுப்பியது குறித்து மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்திருக்கிறது. அதன்படி கோவை மெட்ரோவிற்கான விரிவான திட்ட அறிக்கையில் உள்ள தகவலின்படி தற்போது இருக்கும் பயண நேரத்துடன் ஒப்பிடுகையில் மெட்ரோ ரயில் திட்டத்தால் பெரிய அளவில் நேரச் சேமிப்பு இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள மெட்ரோ திட்டத்தை கோவையில் செயல்படுத்தினால் அதிக அளவில் சொத்துக்கள் இடிக்கப்பட நேரிடும் என்றும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் என்றும் மத்திய அரசு குறிப்பிட்டிருக்கிறது. மேலும் மதுரையில் உள்ள தற்போதைய பயணிகளின் எண்ணிக்கைக்கு BRTS எனப்படும் துரித பேருந்து சேவை திட்டமே போதுமானது என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேலும் 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை உள்ள நகரங்களில் மெட்ரோ திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற நிலையில் 2011 கணக்கீட்டின்படி மதுரையின் மக்கள் தொகை 15 லட்சமே உள்ளதாகவும் மத்திய அரசு விளக்கம் அளித்திருக்கிறது.